Welcome Bangalore to Salem. இன்றைக்கி லஞ்சுக்கு நான் கோவக்காய் கறி மசாலா செஞ்சுருக்கேங்க, செம டேஸ்ட்டில். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுங்க. Thank you subscribe பண்ணவங்களுக்கு. கோவக்காயில் பொரியல், அவியல், ஃப்ரை இது மாதிரி தாங்க நம்ம செஞ்சுருக்கோம். ஆனால் கோவக்காய் கறி மசால் நான் இன்றைக்கி தான் செஞ்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டில் இருக்குதுங்க. அப்படியே மட்டன் குழம்பு டேஸ்ட்டாகவே இருக்குது. அதுபோல் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். காய் பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷான காய் வாங்கியிருக்கேன். உள்ளே சிவப்பாக எதுவும் இல்லை. ஏன்னா வாங்கும் போதெல்லாம் சிவப்பாகவே இருக்கும். இன்றைக்கி நல்ல காயாக அமைஞ்சிடுச்சு. அதனால் நான் கறி மசாலா செய்யலான்னு சொல்லிட்டு இதை நான் செய்ய போகிறேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து எந்த ஒரு இதையும் பார்த்து செய்யலைங்க. இது மட்டும் நான் வந்து இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலான்னு சொல்லி தான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேங்க. செஞ்ச உடனே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கு கோவக்காய்னா அவ்வளோவா கொஞ்சம் டேஸ்ட்டில் பிடிக்காது. ஆனால் சத்து உள்ளதுன்னு சாப்பிடுவேன், செஞ்சு சாப்பிட்டுக்குவேன். ஆனால் இன்றைக்கி நான் செஞ்சு சாப்பிட்ட உடனே அப்பா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பாருங்கள், அரைச்சி வச்சுருக்கேன். வெறும் தேங்காய் மட்டும்தாங்க. இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன், லைட் மீடியமாக மசாலா இருக்கணுங்கிறதுக்காக. பாருங்கள், ஒரு 4 லவங்கம், கொஞ்சம் சின்னதாக பட்டை, கொஞ்சம் சோம்புங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் அப்படியே சும்மா கொர கொரப்பாக இடிச்சுக்கிறேன், அவ்வளவுதான். இப்போது ஒரு வாணலி வச்சு ஆயில் ஊற்றிக்கிறேன். கடுகு. இப்போ நம்ம இடித்து வச்ச அந்த பூண்டு இஞ்சிங்க, அப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். ரொம்ப டீப் ஃப்ரை வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க, ஓரளவு வதக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போது நான் பாருங்க, அந்த இது பட்டை லவங்கம் சோம்பு இருக்கு இல்லைங்களா, அது பொடி பண்ணி வச்சுருந்து அதையும் போட்டு வதக்கிட்டேன். அதுவும் நான் கொர கொரப்பாக தாங்க இடிச்சிருக்கேன், ரொம்ப நைஸாக கூட இடிக்கலை. இப்போ ஒரு மீடியம் டேஸ்ட் வர்றதுக்காக தான் நான் இது பண்ணியிருக்கேன். ரொம்ப ஹெவி டேஸ்ட்டு தேவையில்லை இந்த காய்க்காக. ஏன்னா காயே கொஞ்சம் வந்து ஒரு புளிப்புத்தன்மை உடையது. அதனால் நாம் கொஞ்சம் லைட்டான மசாலே போட்டுக்கலாம். இப்போ நான் உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேங்க. கொஞ்ச நேரம் எண்ணெயிலே வதங்கணும் அந்த காய், அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் பிடிக்கும். நம்ம ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சால் தாங்க நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், வதங்கின உடனே நான் தக்காளி பழம் போட்டேன். அது ஒரு 2 நிமிஷம் வதங்கி மூடி வச்சுட்டு திரும்பி தக்காளி பழம் போட்டாச்சு. அது கொஞ்ச நேரம் தக்காளி பழமும் கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும். இப்போ பாருங்கள், அது காய் செட் ஆயிடுச்சு. இப்போது மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் அது மட்டுமே தாங்க போட்டு, வேறு எதுவுமே நான் ஆட் பண்ணல. கரம் மசாலா எதுவுமே ஆட் பண்ணல. சிம்பிளாக நம்ம போட்ட பட்டை லவங்கம் சோம்பே போதும் இதுக்கு. இப்போ வந்து உடனே நம்ம கலக்கின உடனே தேங்காய் அரைச்ச விழுது பாருங்கள், அப்படி கெட்டியாக, அப்படி தண்ணி இன்னும் கூட ஊற்றக்கூடாது. அப்படியே கெட்டியாக கொஞ்ச நேரம் இந்த காயோடு கலந்து விடணுங்க. கலந்து விட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். அந்த தேங்காவும் மசால் காய் எல்லாம் ஒன்றா சேர்த்து அது ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. நம்ம அப்படி தாங்க செய்யணும். இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரம் 2-3 நிமிஷம் ஆன பிறகு நான் தண்ணி ஊற்றுறேங்க. தேவையான அளவு ஜார் தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டேங்க. அந்த தேங்காயிலேயே வெந்துருச்சு. இப்போ போதுங்க, இந்த அளவு இருந்தால் போதும். கெட்டியாக சாலிடான ஒரு குழம்பு இது. ரொம்ப தண்ணி மாதிரியெல்லாம் இருக்கவே கூடாது. இப்படி இருந்தால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி தழை தூவிட்டேன். செம்ம டேஸ்ட்டில் இந்த குழம்பு அமைஞ்சிருக்குது. இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். நிறைய பேர் என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, ரொம்ப thanks. நான் யாருடைய வீடியோ பார்த்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் அட்வர்டைஸ்மெண்ட்டையும் சேர்த்து நான் பார்ப்பேங்க. ஏன்னா அவங்களும் நம்மளால் உயரணுங்கிறதுக்காக தான் நான் அதெல்லாம் செய்வேன். இப்போ பாருங்கள், நல்லா இந்த குழம்பு சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you for வாட்சிங்.